அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் அமர்வதால் இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நல்ல மாறுதலை சூரியன் எழுதிய தலைவிதியாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிப்பதால் மிக பெரிய அளவிலான தடைகள் விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது சூரியன் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருந்து மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக அற்புதமான மாற்றங்களை சூரியன் எழுதிய தலைவிதியாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனவரி அடுத்த வருடம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து சூரியன் எழுதிய தலைவிதி இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இனிமேல் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலே முதன்மை கிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆக இருக்கக்கூடிய சூரியன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை விட தனித்திறமையை மேம்படுத்துவதோடு தலைமை பண்பை பெற்று மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறன் மேம்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சூரியன் தான். அவர் சாதகமாக இருந்தால்தான் சிறு நிர்வாக பொறுப்போ அல்லது மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளோ உங்களை தேடி வர வேண்டும் என்றால் உறுதியாகவே சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போதும் புதன் வீட்டில் வலம் வரும் போதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. சனி, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே சனியின் ஆட்சி வீட்டில் குருவின் ஆட்சி சஞ்சார நிலை முடிந்ததற்கு பிறகு நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக விலக்கி பரிபூர்ணமான சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சூரியனின் மீது பதிகிறது. சூரியனின் மீது மட்டுமல்ல, அங்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார், மங்களகாரகரான செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வீட்டை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் அங்கு கிடைப்பது தன்னிகரற்ற வகையில் இனி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இனிமேல்தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக முதன்மை கிரகமான முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய காரிய தடை ஏற்பட்டாலும் பணவரவில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உருவாக்கினாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே முதன்மை கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் இனி பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்க்கின்றன. குரு பகவானும் தனது பார்வையில் சப்தம பார்வையாக மிக வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனின் மீது பதிவதோடு மட்டுமல்லாது பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. இதுவரை நிரந்தரமாக கிடைக்காத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. பெரிய அளவுல காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தொழில் வளம் சிறப்பாக அமையும். குரு பகவானின் பார்வையும் வலுவாக கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு பண வரவில் இருந்த பல வகையில் இருந்த தடைகள் முற்றிலுமாக விலகுவதால் இந்த தருணத்தில் பண வரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே பல காரிய தடைகள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் உறுதியாக விலகும் தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து மற்றவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய வகையில் பல பொறுப்புகளை முன்னின்று செயல்படுவதால் நீங்கள் நினைப்பதை விட நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. தடைபட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தருணமாக அமைய போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக இந்த தருணத்தில் நிறைவாக கைகூடக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வாய்ப்புகள் உயரும் தருணமாக அமைந்திருக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பல காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ராசியின் அதிபதியான சூரியனின் தினமாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதோடு பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.